கூகுள் பே ஃபோன்பேனா பயன்படுத்துகிறீங்களா சொல்லுங்கள், நாங்கள் இங்கேருந்து அமௌண்ட் போட்டு விட்டுறோம்.
கல்லூரி படிப்புக்கு உதவித்தொகை தருவதாக மோசடி கும்பலை சேர்ந்தவர் ஒருவர் பேசும் ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி பல்வேறு துறைகளின் மக்களின் வாழ்வை நம்ப முடியாத அளவுக்கு மாற்றியுள்ளது. ஆனால் அதே வேளையில் இதனை பயன்படுத்தி மோசடி கும்பல் அப்பாவி மக்களை குறிவைப்பதும் தொடர்கதையாகிவிட்டது. காடு மேலே இருக்க நம்பரை சொல்லுங்கோ என தொடங்கி பல்வேறு டெக்னிக்கை இந்த கில்லாடி கிங் சைஸ் கும்பல்கள் பின்பற்றி வருகின்றன. இவர்களிடமிருந்து மக்களை காப்பாற்ற அரசும் வங்கிகளும் ஒரு பக்கம் படாத பாடு பட்டு வருகின்றன. ஆனால் இந்த மோசடி ஆசாமிகள் ஒவ்வொரு நாளும் புது புது டெக்னிக் மூலமாக மக்களிடம் கைவரிசை காட்டி வருகின்றனர். அந்த வகையில் புதுவரவாக ஸ்காலர்ஷிப் தருகிறோம் என கூறி வங்கி விபரங்களை பெற்று கம்பி நீட்டி வருகிறது ஒரு கும்பல். கல்லூரியில் சேர நிதியுதவி செய்வதாக கூறி ஒருவரிடம் சீட்டிங் ஆசாமி பேசும் ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
ஐநூறு வந்திருக்குது ஸ்காலர்ஷிப் அமௌண்ட், சரிங்களா?
புரியலங்க, எதுக்கு வந்திருக்கு அமௌண்ட்டு?
மேல் படிப்புக்காக வந்திருக்கு சார்.
மேல் படிப்புக்கா?
ஆமாம் சார்.
என்ன மேல் படிப்பு?
இப்போ உங்களோட பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்குதுல்ல, காலேஜ் படிச்சுட்டு வரைக்கும் வேறு ஏதாச்சும் ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக சொன்னிச்சுன்னா அதில் நீங்கள் அமௌண்ட்டு வித்ட்ரால் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஆமாம். சரிங்க, சரி, என்ன பண்ணணும் அதுக்கு? ம், சரி.
கூகுள் பே ஃபோன்பேனா பயன்படுத்துகிறீங்களா சொல்லுங்கள், நாங்கள் இங்கேருந்து அமௌண்ட் போட்டு விட்டுறோம்.
என்னங்க?
கூகுள் பே ஃபோன்பேனா பயன்படுத்துகிறீங்களா சார் நீங்கள்?
கூகுள் யூஸ் பண்ணுறதில்ல சார், நம்ம பேங்க்கு தான் அக்கௌண்ட் தான் சார்.
பேங்க் முப்பத்தி எட்டு பாரு பதினேழு ஃபஸ்ட்டு மெயின் ரோடு உங்களுது
ஆ, சரிங்க.
சார். கூகுள் பே ஃபோன்பே யாரும் பயன்படுத்துறது இல்லையா வீட்டில்?
இல்லைங்க, பண்ணுறதில்ல.
உங்கள் பக்கத்தில் யாராச்சும் தெரிஞ்சுகள் நம்பிகள் உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி யாராச்சும் இருக்கிறாங்களா
இப்போ யாரும் இல்லைங்க, நான் ஒண்டி தான். இந்த ஏரியாவில் நான் ஒண்டி தான் இருக்கேன்.
சொல்லுங்கள் சார்.
இந்த ஏரியாவில் நான் ஒண்டி தாங்க இருக்கேன். எனக்கு உதவி பண்ணுற மாதிரி யாரும் இல்லை.